வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. பாஜக எம்பியான மேத்தா விஸ்வம் குல்கர்னி கூட்டுக்குழுவின் அறிக்கையையும் கூட்டுக்குழுவின் முன்பாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவண ஆதாரங்களையும் மாநிலங்களவையில் தாக்கல் செய்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கங்களை எழுப்பினர். தன்னை அவமானப்படுத்திய ஓட்டுநர் நடத்துனரை பழிவாங்க ஆத்திரத்தில் அரசு பேருந்தை கடத்திச் சென்ற போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை நீலாங்கரை அடுத்த அக்கறை செக் போஸ்ட் அருகே முன்னால் சென்ற லாரி மீது மாநகர பேருந்து மோதியது. இதில் பேருந்தின் நம்பர் பிளேட் சேதமடைந்த நிலையில் லாரி ஓட்டுநர் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். போலீசார் பேருந்தை ஓட்டி வந்தவரிடம் விசாரித்த போது அதிர்ச்சிகர தகவல் வெளியானது. பெசன்ட் நகரைச் சேர்ந்த ஆப்ரஹாம் கூடுவாஞ்சேரிக்கு பேருந்தில் சென்றபோது சில்லறை கொடுக்கல் வாங்கலில் நடத்துனர் தரக்குறைவாக நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் மனவேதனை அடைந்து ஓட்டுநர் நடத்துனரை பழிவாங்கும் பொருட்டு போதையில் அரசு பேருந்தை கடத்திச் சென்றதாக ஆப்ரஹாம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆப்ரஹாமை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.